முரட்டு காளை மாதிரி அவுத்துருக்கோம்.
முரட்டு காளை கூப்பிட்டு வச்சு நம்ம அரியலூர் சைடு எல்லா ஊருமே அவுத்துருக்கேன்.
முரட்டுக்காலையை கூப்பிட்டு வச்சு அவுத்துருக்கீங்க.
ஆமாம்.
கட்டையில் கூப்பிட்டு வச்சு முரட்டு காளை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு மைனாவே அவுத்துருக்கேன்.
மீண்டும் மைனா மே மொ முரட்டு காளையை தான்.
பெரிய காளை வெள்ளை மயில ஒரு கிலோ கொடி, பத்தாயிரம் பணம், பிடிச்சா ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு பவுன் மோதிரம்,
ஒரு பவுன் மோதிரம், ஒரு பவுன் மோதிரம்.
ஒரு பொண்ணு மோதிரம்,
ஆ.
ஆமாம் எல்லாமே போட்டு அவுத்துருக்கேன். சோபனாபுரத்துலேயும் அதே மாதிரி அஞ்சு பரிசு நானே போட்டு அவுத்துருக்கேன்.
ஒரு ஒரு மா
அஞ்சு பரிசு
அரியலூர் சைடில் அப்போ ஆரம்பத்தில், இப்போ எப்படி இருக்குங்க போனால் நம்மளுக்கு அரியலூரில் போயிட்டு மாடு அவுக்கணும் மைனான்னு பேர் சொன்னால் ஒரு ஊரே நமக்கு பின்னாடி வருங்க. ஒரு நாள் மாடு தொலைஞ்சு போச்சு, ஒரு ஊரே தொலைஞ்சிச்சு. மாட்டை ஒரு மாட்டை பாஞ்சு தூக்கி அப்படியே செங்கத்துல நிறுத்தி.
எடுத்தோன்னா எங்கிட்ட முரட்டு காளைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் இங்கேருந்து உங்க ஊருக்கும் அவர் ஊருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுமா?
ஆமாம்,
அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவர்
அவர் வந்து எல்லா ஏரியாவில் ப எல்லாத்துக்கும் பழக்கம், எல்லா இடத்துக்கும் வருவார்.
எல்லாத்துக்குமே பழக்கம் அப்போதைக்கு.
நம்ம கட்டுத்துறைக்கே வந்திருக்காங்க ஆரம்பத்தில். இன்னொருத்தர் என்ன மாடு வச்சிருக்கும் போது எல்லா வேலையும் பழக்க வழியாக வந்தார்.
பழைய ஆளுங்க மூலியமா.
அவர் நாங்களும் போயிருக்கோம் அவர் இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
வணக்கம் உங்களே T N sixty one sketch group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மீண்டும் மைனா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு படை தளத்துக்கு தான் வந்திருக்கோம். பசங்க இங்கே கம்மியாக இருக்காங்கன்னு பார்க்காதீங்க, நிறைய பசங்க இருக்காங்க. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காளை, அது இல்லாமல் குதிரை அது இருக்கு, அது இல்லாமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்டை சேவல். இந்த மாதிரி கிட்டத்தட்ட பாரம்பரியத்துக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க பசங்க. இதை ஒரு எப்படி சொல்றோம், ஒரு ஹாப்பினஸாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அங்கே ஒரு இன்டர்வியூ எடுத்தோம், இங்கே எடுத்துட்டு உடனே இங்கே கிளம்பி வந்துட்டோம்.
போடுறோம்.
சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சரி இருட்டிருமேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, உங்களோட பேர் என்னையா?
ஜெகன்.
உங்களோட பேரியா?
சிவா.
சிவா. உங்களோட பேரியா?
சவுந்தர்.
சவுந்தர். உங்கள் பேரியா? நவீன்குமார். நவீன்குமார். நீங்களாம் நம்ம சைட்லாம் வந்திருக்கீங்களா? அரியலூர் மாவட்ட சைட்லாம் எல்லா சைடும்.
எல்லா சைடுமே அவுத்துருக்கேன்.
கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை வருஷமா மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் எல்லாரும் பேசாதீங்க.
நான் வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக வச்சுருக்கேன்.
பத்து வருஷமா மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ம், குதிரையா?
குதிரை இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் வச்சுருக்கேன்.
ரெண்டு வருஷமா தான். இது எனக்கு இந்த ஜல்லிக்கட்டு காளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எதனால உங்களுக்கு தோணுச்சு?
அப்போலேருந்து எனக்கு ஒரு வந்து போராட்டம், வீம்புக்குன்னே மாடு அவுத்துட்ருக்கோம்.
வீம்புக்குன்னே.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ பத்து வருஷம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
அது இப்போ எனக்கு இருபத்தி ஏழுங்க.
இருபத்தேழு.
ஆரம்பத்துலேருந்து மாடுன்னா அதெல்லாம் ஒரு ஐநூறு மாடு பக்கமாக மாற்றிட்டேன்.
ஐநூறு மாடு ஐநூறு மாடு பக்கம் மாற்றிருக்கீங்க
ஆமாம், மாடு மாற்றிருக்கோம், எடுத்து அவுத்துருக்கோம். வீம்புக்குன்னு யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு அவுத்துருக்கோம்.
கூப்பிட்டு வச்சு.
கூப்பிட்டு வச்சு தான் எல்லாமே. மொதல் வந்து கொடி கட்டி தான் அவுப்பேன். என் மைனா பெரிய காளை நேமாக ஓடிட்டு இருந்தது.
கொடி கட்டி தான் நேமா.
ஆமாம், எல்லா ஏரியாலையும். அது வந்து ஒரு சின்ன எழுத்தெல்லாம் தவறி போச்சு.
ம்,
அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து பேர் எடுத்து கொடுத்து ஒரு கருப்பு குட்டை, அதுவும் தவறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கேப் விட்டேன்.
ரெண்டு வருஷம் கேப்பு.
ஆமாம்.
இப்போ உங்கள் மாடை வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து சூப்பராக கட்டினாரு அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? எனக்கு சூப்பராக கட்டியிருக்காருனே அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
மொர முரட்டு காளை மாதிரி அவுத்துருக்கோம்.
ஆ முரட்டு காளை கூப்பிட்டு வச்சு நம்ம அரியலூர் சைடு எல்லா ஊருமே அவுத்துருக்கேன்.
முரட்டுக்காலையை கூப்பிட்டு வச்சு அவுத்துருக்கீங்க.
ஆமாம்.
கட்டையில் கூப்பிட்டு வச்சு முரட்டு காளை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு மைனாவே அவுத்துருக்கேன்.
மீண்டும் மைனா மே மொ முரட்டு காளையை தான்.
பெரிய காளை வெள்ளை மயில ஒரு கிலோ கொடி, பத்தாயிரம் பணம், பிடிச்சா ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு பொண்ணு மோதிரம்.
ஒரு பவுன் மோதிரம், ஒரு பவுன் மோதிரம்.
ஒரு பொண்ணு மோதிரம்,
ஆ.
ஆமாம், எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். சோபனாபுரத்துலேயும் அதே மாதிரி அஞ்சு பரிசு நானே போட்டு வச்சுருக்கேன்
ஒரு ஒரு மாடு ஒன்று எல்லா.
அஞ்சு பரிசு. அப்போ உங்களுக்குலாம் ஒரு பதினேழு வயசு தான் இருக்கும் இல்லையா?
எல்லா ஊர்லேயுமே. ஆமாம், எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து நான் மாடு அவுக்கும் போதுங்க லோக்கல் வேடிக்கையை இங்கேருந்து லால்குடி போய் அவுத்துருந்தேன்.
ஆமாம்.
திருட்டு வேடிக்கை.
இங்கேருந்து லோக்கல் வேடிக்கையிலே.
ம்.
ஆமாம், திருட்டு வேடிக்கையே. அப்போ ஆர்வம் இந்த சின்ன ஊருக்கே இங்கே அவ்வளோ தூரம் போய் அவுத்துருக்கோம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஊர் மாதிரியே தெரில. இன்னும் ஊர்ல வீடுலாம் இருக்குங்களா?
வீடுங்களா அவுட்ரு ஃபுல்லாக இருக்குதுங்க. நம்ம இப்போ பசங்களுக்கு எனக்கு அடுத்தது எல்லாத்துக்கும் முன்னால் செட்டு போட்டு மாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். மாடு குதிரை எல்லாமே நான் இல்லைனாலும் எல்லாமே மா மாப்பிள்ளை, என் மாப்பிள்ளை, என் மாப்பிள்ளை தான், என் தம்பி எல்லாமே இங்கே தான் பார்த்துக்கிறாங்க.
ம்.
நான் கம்பல்சரி இங்கே அதிகம் இருக்க மாட்டேன். மாடு பிடிச்சிருச்சுன்னா உடனே எடுத்துகிட்டு வந்துடுவோம், அந்த வேலை பார்த்துருப்போம். இன்னொரு காளை பெரிய காளை ஒன்று எங்கள் க வீட்டிலே இருக்குது.
வீட்டிலே இருக்குது.
நம்மகிட்ட இப்பயும் அஞ்சு காளை இருக்குது, பின்னாடியே ரெண்டு இருக்குது.
இப்பயுமே இங்க அஞ்சு காளை இருக்கு.
இங்கே இப்போ அஞ்சு காளை நம்மகிட்ட இருக்குது.
மொத்தமா நீங்க எத்தனை காளை வளர்க்குறீங்க?
மொத்தமாக இப்போ ஒரு ஆறு காளை நம்ம கையில் இருக்குங்க.
ஆறு காளை.
இப்போ அதுக்கு இடையில ஒருத்தர் எல்லாம் கொடுத்துட்டோம்.
ம்
எல்லாம் தனித்தனியாக இல்லை, எல்லாமே ஒரே இடத்துல கிடக்குது. செட்டில் போட்டு செஞ்சுட்டு இருக்குங்க.
ம்.
அதனால் போன வருஷம் ரெண்டே வீதி கடையிலேருந்து தேனி கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து மர ம மர காளை.
இது பார்த்தீங்கன்னா தேனி கடையிலேருந்து இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், ரெண்டே அவுப்பு தான் அவுத்துருக்குது. சேந்தமங்கலம் மொதல் வீதி அவுத்தேன், அடுத்து இதில் அவுத்தேங்க தம்முட்டியில்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த வருஷம் தான் நல்லா உடம்பு வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
கம்முட்டியில் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே கிட்டத்தட்ட நீங்கள் வந்து சொன்னீங்க எடுத்தோன்னா எங்கிட்ட முரட்டு காளைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் இங்கேருந்து உங்கள் ஊருக்கும் அவர் ஊருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுமா?
ஆமாம்.
அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவரு
அவர் வந்து எல்லா ஏரியாவில் ப எல்லாத்துக்கும் பழக்கம், எல்லா இடத்துக்கும் வருவார்.
எல்லாத்துக்குமே பழக்கம் அப்போதைக்கு.
நம்ம கட்டுத்துறைக்கே வந்திருக்காங்க ஆரம்பத்தில். இன்னொருத்தர் நான் மாடு வச்சிருக்கும் போது எல்லா வேலையும் பழக்க வழியாக வந்தார்.
பழைய ஆளுங்க மூலியமா.
அவர் நாங்களும் போயிருக்கோம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். அந்த இடத்துல முரட்டு காலை கட்டாத காளைன்னு சொல்லி அரியலூரில் டால்மியாவில் மொத மொதல் நாங்கள் கொண்டு போய் மாடு வைக்கிறோங்க. ஐம்பதாயிரம் பணம் போட்டு ஒரு கிலோ வெள்ளியை கட்டி கூப்பிட்டு வச்சு முரட்டு காலை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு கட்டையில் நிறுத்தி நான் தான் கீழே நின்று வாங்குற போட்டு அறுக்கிறேன்.
அது எந்த வருஷம் அவுத்துருக்கீங்க?
அது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவுத்தேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ஆமாம்,
ம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுனா அந்த டைம் அந்த ஜல்லிக்கட்டு போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு அந்த டைம்ல, பதினேழு பதினெட்டு இந்த டைம்ல
அந்த மாடு. ஆமாம், அந்த ஸ்டார்டிங். ஆமாம், அந்த இடத்துல ஃபுல்லாக மணப்பாறை அந்த சைடு எல்லா ஏரியாலையுமே அதை கூப்பிட்டு ஒரு அந்த பெரிய காலம் என் பெரிய காலம் வாங்காத பரிசு கிடையாது.
மஞ்சம்பட்டி, பீராம்பட்டி எல்லா ஊருமே அவசாச்சு.
எல்லா ஊர்லேயும் எடுத்தேன். ஒரே மாசத்துல நாற்பத்தி ரெண்டு
அந்த காளையோட வீடியோலாம் இருக்குங்களா?
அது இருக்கு, ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாம்
அதோடைய வீடியோ எல்லாம் பழைய ஆரம்பம் அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற அளவுக்கு அப்போ நாங்களாம் கிடையாது. வீடியோ ஃபோட்டோ அதெல்லாம் எதுவுமே எடுக்க மாட்டோம். இது ஃபோட்டோ மட்டும்தான் அது அதோட இது.
ஃபோனை கட் பண்ணுறா அப்புறம்.
அது நான் வண்டியில் கூட போட்டிருந்தேன்.
ம்.
இந்த பேக் என் வண்டியில் போட்டிருக்க பாருங்க, தவறி போனது ரெண்டு கிழமை.
பேக் சைடும் இருக்கு.
இந்த இருக்குது மைனா, அதுக்கடுத்து மீண்டும் மைனா அது எடுத்தது குட்டை.
ம்.
அதுக்கு நேமாக ஆகிறதுக்கு தான் இது ரெண்டும் இப்போ எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சிருக்குது.
இது ரெண்டையும் இப்போ எடுத்துட்டு வந்து போட்டிருக்கீங்க.
அதுக்கப்புறம் கண்ணு பெரிய காலை ஒன்று எங்கள் வீட்டில் கிடக்குதுங்க.
ம்.
இந்த
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குதிரை வச்சிருக்கீங்க, கோழி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் மாடு வச்சிருக்கீங்க. இதுல மூணுல எது உங்களுக்கு பிடிக்கும்?
நம்மளுக்கு எல்லாமே மொத்தத்தில் அனிமல்ஸ் மேலே ரொம்ப பாசம் நம்மளுக்கு. அதுங்க வந்து பா எதுவுமே குறை இல்லாத நீட்டாக வளர்க்கணும். அதை வந்து பசங்க இருக்காங்க.
நீட்டாக வளர்க்கணும்.
இப்போ அடுத்தவங்க வந்து நாலு பேர் நாங்கள் இதை வச்சுருக்காங்க இதை வச்சுக்க இல்லைன்னா யாரும் வருத்தப்பட்டுறக்கூடாது. நம்ம கூட இருக்கிற பசங்க எல்லாமே ஐயா நம்மகிட்டே எல்லாம் இருக்குது, அங்கிட்டு இருக்கும்போது நம்மகிட்டே இருக்கணும். பெரியவங்கனால தான் நம்மளால இல்லைன்னு எல்லாம் நம்ம வச்சுருக்கோம். ரெண்டும் நீட்டாக
எங்களை
நம்ம வச்சிருக்கோம்.
பார்த்துக்கணும் சரியா? அதுக்கோசரமே நான் எல்லாமே என்ன உங்களால் என்னால் முடியுமோ இப்போ இல்லை இருக்கிற காலம் வரைக்கும் சரி, என் பசங்க போய் அடுத்த நேரம் தலை கொஞ்சம் நிமிர்ந்துடக்கூடாது, தலை தூக்கி தான் நடக்கணும். அதுக்கோசரமே இந்த மாடுகளை வச்சிருக்கேன்.
நம்ம பசங்க யாருமே தலை குனிஞ்சு நடக்கக்கூடாது, நம்ம கூட
ம் எங்களை ஆ
இருக்கக்கூடாது
இருக்கவங்க.
எங்களை ஆளாக வளர்த்ததே நாமக்கல் மாவட்டம் பழனிமுத்து அண்ணன் தான்.
இதுதான் அவரு சரிங்களா?
அவர் தான் எங்களை ரொம்ப
அதுக்கப்புறம் மொதல் ஆரம்பத்துலேருந்து இது பண்ணிட்டு இருந்தேன்.
சக்குடிக்கு எல்லா ஊருக்குமே அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போனதே.
எனக்கு அந்த
பழனிமுத்து அண்ணன் மட்டும்தான் அலானத்தில் எங்களை வந்து பழனிமுத்து அண்ணன் மட்டும்தான் எங்களை கூட்டிகிட்டு போனார். வேறு யாருமே நானாக அப்படியே ஓடி போய் அப்படி பம்பிக்கிட்டு இருப்பேன். எங்கள் இவனும் நானும் ரெண்டு பேரும் அப்போ சின்ன பையன்
அவர் வந்து அந்த ஆரம்பத்தில் நான் இருக்கும்போது சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாட்டுக்கு பயந்துக்கிட்டு மாடு பாஞ்சு போடும்.
அவர்
அப்போல்லாம் வந்து இப்படிலாம் கிடையாதுங்க, நேர்வாடி தான் எல்லாமே. நம்ம அலங்காநத்தம் பொற்றுப்பட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, புதுக்கோட்டை அலங்காநத்தம் இப்படி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது காலையில் அலங்காநத்தம் நடக்கும், மதியானத்துக்கு மேலே பொற்றுப்பட்டி நடக்கும்.
இப்படி
இங்கிட்டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல
ஆமாம் ஆமாம், இந்த டிஸ்ட்ரிக்கு ஃபுல்லாக.
ரெண்டு ஆமாம், அந்த ரெண்டு ஊரும்
சா அடுத்த நாள் எட்டாம் நாள் சேந்தமங்கலம் இப்படி நடக்கும். அப்படி நடக்கும்போது யாருமே வந்து இது சின்ன பையன்ட்டு அவர் வந்து வாடா போகலாங்குவார்.
ம்
அவர் நாங்களும் துணிஞ்சு போய் மாட்டு கவுரு அடிப்போம், மாட்டு கூட போவோம் வருவோம்.
இவருக்கு
அதுக்கப்புறம் அவரு கூட போயிட்டு இருந்தேன், மொத மொதல் கண்ணுக்குட்டி எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ நான் அவருக்கு அடுத்தது நீ போயிட்டு வா, எதாக இருந்தாலும் நீ போயிட்டு வா, எல்லாத்துக்கும் அதே மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம், நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த குதிரையோட பேர் என்ன?
குதிரைக்கு பேர்லாம் அதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
பேர் வைக்கல. பின்னாடி தலைவருக்கு அவர் பேர் தான் மைனா.
அவர் தான் மைனாங்க, மீண்டும் மைனான்னு அவர் பேர் அதே பேர் தான், மீண்டும் மைனா தான்.
அவரு அவருக்கும் எல்லாத்துக்குமே மைனா தான்.
நம்ம செட்டில் ஆரம்பத்துலேருந்து மொதல் மைனான்னு அவுத்துட்டு இருந்தேன். நாமக்கல் மாவட்டம் மீண்டும் மைனா ஜெகன் பிரதர்ஸ்ன்னு அழுத்திட்டு இருந்தேன். அதே நேமில் மீண்டும் மைனான்னு அவுத்துட்டு இருக்கேன்.
ம் இப்போ இங்கேருந்து இவ்வளோ தூரம் ஜல்லிக்கட்டுக்கு போறீங்கல்ல, அதெல்லாம் எந்தெந்த ஊருக்கு நீங்க போயிருக்கீங்க?
இந்த பேர் வந்து மாற்ற கிடையாது, எல்லா ஊருக்குமே அவுத்துருக்கேன்.
எல்லா ஊருக்குன்னா ரொம்ப லாங். எனக்கு வந்து இவ்வளோ தூரம் நான் அதிக தூரமா போயிருக்கேன்னா எந்த ஊர்?
சக்குடி தான் லாங்கு.
நான் வந்து ஆரம்பத்தில் வந்து சக்குடி முத முத அவுத்துருக்கேன், வெள்ளோடு அவுத்துருக்கேன், திண்டுக்கல்
வெள்ளோடு,
வெள்ளோடு திண்டுக்கல் மாவட்டம் அங்கே
அவுத்துருக்கேன்,
திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்டம்,
வெள்ளோடு.
இது அவனியாபுரம் போயிருக்கேன்.
அவனியாபுரம்.
இந்த ரெண்டு மூணு ஊர் பெரிய ஊர்.
இந்த ஊரு ஃபுல்லாக.
எனக்கு வந்து இங்கே போனேனே, இங்கே வந்து எனக்கு கரெக்டாக மரியாதை வந்து பர்ஃபெக்டாக ஜல்லிக்கட்டுக்கு ஏற்ற மரியாதை ஓரளவு இப்போ அந்த காலத்துல உள்ள மாதிரி இந்த காலத்துல மாதிரி பண்றாங்க அப்படின்னா நீங்க இப்போதைக்கு நடக்கிற ஜல்லிக்கட்டுல எந்த மாவட்டத்தை சொல்லுவீங்க?
அதான் ஒரு ரெண்டு வருஷமா இந்த காலத்தை வரைக்கும் நான் ரெண்டு வருஷமா எந்த வேடிக்கை போகல.
எப்படின்னா
கொஞ்சம் மாடு இதனால கை கொஞ்சம் இதாச்சு.
எந்த வேடிக்கையும்?
ரெண்டு வருஷமா நான் மாடு எடுக்கல, பசங்களும் கொஞ்சம் இதாகல,
அதாவது இப்ப ஜல்லிக்கட்டு டைம்ல மாடு எடுக்காம இந்த ஒரு ரெண்டு குடு மூணு நாளை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
எடுக்காம விட்டுட்டேங்க. போன வருஷம் இது இடையில தான் இது இது எடுத்துச்சு. எடுத்து நான் ஆறு பல்ல எடுத்துட்டு வந்தேன். இப்போதான் மாடு கடை முளைப்புங்க. அதனால ரெடி பண்ணி நம்ம பழைய நேம் வரணும்னா நல்லா நேமாக மாடு ரெடி பண்ணி அவுத்துக்கலாம், பழைய பேர் போயிடக்கூடாதுன்னு.
ஏன்னா இப்ப எல்லாமே அந்த காலத்துல ஊத்த மாடு தான். அந்த காலங்கிறது இந்த கோ இதுக்கு முன்னாடி ஊத்தது தான்.
ஆமாம், அதே மாதிரி சக்குடி சக்குடியும் சரிங்க, வெள்ளோடு சரி, திருச்சி சைடு அரியலூர் சைடில் அப்போ ஆரம்பத்தில் இப்போ எப்படி இருக்குங்களா போனால் நம்மளுக்கு அரியலூரில் போயிட்டு மாடு அவுக்கணும் மைனான்னு பேர் சொன்னால் ஒரு ஊரே நமக்கு பின்னாடி வருங்க. ஒரு நாள் மாடு தொலைஞ்சு போச்சு, ஒரு ஊரே தொலைஞ்சிச்சு.
மாட்டை ஒரு மாட்டை பாஞ்சு தூக்கி அப்படியே செங்கத்துல நிறுத்தி இருபத்தி ஏழு கோடி ஒரு கொடி கூட மிஞ்சல, எல்லாத்தையும் அத்து பிச்சைஞ்சு தொலைச்சிருச்சு. அன்னைக்கு கூட ஒரு வருத்தப்படல. இந்த கொம்புல கட்டுற கொடி அன்னைக்கே தொலைச்சிச்சு.
கொடினா அந்த இதுங்களா,
வெள்ளிக்கொடி
அருணாக்குடி அருணாக்குடி அருணாக்குடி
வெள்ளி கொடி, அருணா கொடி.
வெள்ளிக்கொடி அன்னைக்கே தொலைஞ்சு போச்சு. ஒரு மாட்டை பாஞ்சு அது வந்து எங்களோட இது, அது வந்து மாடு இங்கேருந்து குறைஞ்ச போச்சு. ஒரு எருத்த மாடு வயலில் கட்டிருந்துச்சு.
மாட்டுக்கு மாடு சண்டை போட்டு பிச்சு
மாடை அவுத்து ஒரு இருபது கிலோமீட்டர் மாடு போச்சு. அதில் ஒரு வண்டி மாட்டை குத்தி அப்படியே தூக்கி நிறுத்துச்சு மாடு.
வண்டி மாட்டை.
வண்டி
ஆனா வண்டி மாடு உயரம் அதிகமாக தான் இருக்குது, இதுல இதாக தான் கம்மியாக தான் இருக்கும்.
வண்டி மாட்டே அது வலி தாங்க முடியாது, அடிச்சதுல கொம்புல உள்ள விட்டுருச்சு. விட்டு அது வலி தாங்க முடியாது, அடிக்கும் கொடி ஒரு கொடி இல்லை, இவ்வளோ பெரிய பீஸ் கூட நான் எடுக்கல.
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே கொடி வாங்கி சொந்தமாக பயணங்களை கொடி பூராமே தனியாகவே சம்பாரித்து எல்லாம் அப்படி அப்படியே ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எல்லாத்துக்குமே கொடி வாங்கி கொடுத்துட்டாங்க.
எல்லாம் பசங்களாம் பழக்க வழக்கத்துல அப்போ கட்டினது நம்ம கொடி அஞ்சு கோடி அப்படியே அந்த ஒரு வருஷத்துலேயே எல்லாத்துக்கும் கொடி வாங்கி கொடுத்தேன். அப்புறமேட்டு கொஞ்சம் ஆர்வமாக இருந்தேன். சரி இது இவ்வளோதான், நம்ம வந்து நேரம் அன்னைக்கு சூழ்நிலைன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் மாடு மாற்றி அவுத்துட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக கேப் விட்டேன். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மறுபடியும் பெரிய லெவலில் மாடு அவுக்கலாம்,
இருபத்தி நாலுல எப்படி வரலான்னு இருக்கீங்க நீங்க?
பெரிய லெவலில் அவுக்கலாம். பழையபடி மாதிரி எல்லா ஊர்லேயுமே நம்ம கூப்பிட்டு வச்சு மாடு அவுக்கணும், மாடு அவுக்கணும் சரிங்களா.
கூப்பிட்டு வச்சு மாடு அவுக்கணும்.
சும்மா க இந்த இதெல்லாம் அவுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாடு இதுக்கு அடுத்தது இன்னொன்று எடுத்துருக்குது, ரெடி பண்ணிட்டு இருக்குது. இன்னொரு மாடு தொலைகிட்டு இருக்கேன் நான் கடைக்கு போகலான்னு. முதல்ல வந்து இங்கே லோக்கலில் எங்கெல்லாம் மாடு எடுக்க மாட்டேன், எடுத்தால் லாங்கு தான்.
எடுத்தாலும் அங்கதான் எடுத்தா நம்ம பேர் சொல்லணும், அவ்வளவுதான்.
கண்ணு பேர் சொல்லணும்.
ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணாலும் ஒரு வருஷம் ஒரு நாள் அவுத்தாலும் கரெக்டா அவுக்கணும் நம்ம,
கூப்பிட்டா ரெண்டு அதிகம் பத்து ஊர் பாஞ்சு ஊர்லாம் எடுக்க வேணாம். திருத்தமாக நான் ரெண்டு ஊர் அவுத்தாலும் சரி நல்லா நேமாக அவுத்துட்டு நம்ம வந்து இருந்துக்கலாம்.
அவ்வளவுதான்.
லோக்கலுக்கு அவுக்கிறதுக்காக நம்ம லோக்கல் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா பௌத்திரம், எரும்பட்டி, பன்னகரம்பட்டி, அந்த பன்னகரம் இதுக்கு அடுத்தது வரவூர், இதெல்லாம் அவுக்கிறதுக்கு ஆசைப்படுறதுக்காக நம்ம இதை எடுத்துருக்கீங்க.
இது நம்ம லோக்கல்ல அதாவது வார அடிக்க அந்த மாதிரி அவுக்கும் போது
குட்டை நம்ம பெரிய வீதி அடிக்கணும், வாரம் அடிக்கல. இப்போ நம்ம நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம சைடு ஒரு நாலு அஞ்சு ஊரில் வேடிக்கை லோக்கல் கட்டை ஞாயிற்றுக்கிழமைனா வார வேடிக்கை பழக்கட்டை போடுவாங்க.
ம்
அப்போ வந்து நம்ம பசங்களாம் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்மகிட்ட ஒரு குட்டம் தான் ஓட்டிட்டு போடலாம், அவுக்கலாம்ல, நம்மளும் மாடு அவுத்துன்னு இருக்கட்டும் மாதம் இந்த குட்டையை போய் அன்றைக்கி எடுத்துட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
எடுத்துட்டு வந்துருக்கீங்க. இப்போ எல்லாமே இங்க வந்து பாரம்பரியமா நம்ம மாடு வளர்க்குறது போறதோட ஜாலியா இருக்கணும்,
ஆமாம், ஜாலியாக
ஆமாம்.
நிம்மதியா கிராமத்து வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தான் இந்த இடம் ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
நீட்டாக எங்கே பசங்க போய் சுற்றினாலும் கரெக்டாக அந்த டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. எல்லாம் பார்த்துக்குவாங்க. நம்ம இருக்குன்னு ஒரு கவலை இல்லை. அந்த அந்த டைமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் வரணும் அப்படிலாம் கிடையாது.
கட் பண்ணு.
நம்ம சொல்லணும்னாலும் சொல்லலாலும் சரி, யாரோ ஒருத்தங்க வயலில் எந்த நேரமும் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம் சரி, இப்போ அந்த மாட்டுக்கிட்ட போயிட்டு பேசிடலாங்களா?
ஆ பேசுங்க.
இப்போ சொல்லி அந்த மாட்டோட பேர் என்னையா?
இது பேர் மீண்டும் மைனா.
ம் இதான் ஒரு ரெண்டு வருஷமா எடுத்து ஒரு ரெண்டு வாடி மட்டும் அடைச்சிட்டு அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆமாம், போன வருஷம் மட்டும்தான் இதை எடுத்துச்சுங்க. கெ கடையிலேருந்து எடுத்து ஆறு புல் எடுத்தேன்.
ம் ம்
எடுத்து கொஞ்சம் உடம்பு இல்லாதனால சேந்தமங்கலம் மட்டும் போன வருஷம் நம்ம ஏரியாவில் சேந்தமங்கலம் நடந்துச்சு.
ம் ம்
அதனால் ஒரு வீதி மட்டும் அவுத்துட்டு உளிபுரம் அவுத்துச்சு ரெண்டாவது வீதி. அதுக்கப்புறம் மாட்டை அப்படியே தேக்கி போட்டேன். லோக்கல் கட்டையில் அவுத்துச்சு மாடு. அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திட்டேன். இப்போ தீனி வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்குதுங்க.
அப்படியே நிறுத்தி வச்சிருக்கீங்க.
இந்த வருஷம் மொதல் வீதி எங்கே நடக்கும் அந்த வீதியில் எல்லா வீதியிலையும் அவுக்கலான்ட்டு.
கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் காத்துக்கிட்டு இருக்காப்புல தலைவர்.
நாளில் எங்கே வீதி இருந்தாலும் நம்ம அதுக்கு பழக்கு வாடியில் அவுக்கலாம். மறுபடியும் பார்த்தேன், பழக்கு வாடியில் இப்போதைக்கு வேணாம், பெரிய வாடியில் சீட்டை அவுத்துக்கலாம், பழக்க வாடியில் அதை அவுத்துக்கலாம்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது தனித்தனியாக ம் ப பெரிய வாடிக்குன்னு இது ஒன்று இருக்குது, பெருசு ஒன்று இருக்குது.
தனித்தனியாக, அதாவது பெரிய வாடிக்கை இது, பழக்க வாடிக்கை அதுன்னு சொல்லிட்டு
அதுக்கு அதுக்கு அடுத்த வருஷம் செவலை ஒன்று இருக்குது நம்மகிட்ட.
செவலை இன்னும் இருக்கு அங்கிட்டு.
ஆ காட்டில். அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம சின்ன கண்ணு ஒன்று கருப்பு.
இப்போ இவ்வளோ மாடு ரெண்டு வருஷமா அடைக்காம தான் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, ரெண்டு வருஷமாக அடைக்கல.
ஆறு மாடு இருக்கு, ஆறு மாடுமே அடைக்காம வச்சிருக்கீங்க.
நான் அது இல்லாத இருந்தாலும் வேடிக்கை வெளியில் போயிட்டு இருந்தாலும் நம்ம லோக்கலில் மட்டும் போயிட்டு இருந்தால் லாங் எங்கேயுமே போகக்கூடாது. ரெண்டு வருஷமாக லாங் எங்கேயுமே கிடையாது.
இப்போ இவரோட பேர் என்னங்கய்யா?
இவரோட நாமக்கல் மீண்டும் வேணும்.
மீண்டும் மைனா. இப்போ இவர் வந்து லோக்கல் வாடிக்கை மட்டும்தான் நீங்கள்.
லோக்கல் வரைக்கும் மட்டும் பல்லு இப்போ ஆறு பல்லுங்க மொத்தம்.
ம்.
ப கிடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து மொதல் அவுப்பு இப்போ நான் ஒரே அவுப்பு அவுத்துருக்குது. அதை நம்ம மாடு நல்லா வந்துச்சு.
இப்போ எப்படி வந்துச்சு?
அடுத்த செகண்டு அப்படியே போகல புதுசாக அப்படியே காற்று மாதிரி போவோம். வெளியே போய் கொஞ்சம் தூரத்துலேயே நம்மக்கிட்ட பழகும்.
சரி, காற்று மாதிரி
மூக்கணாங்கர கோக்காவே வீட்டுக்கு வந்துச்சு மாடு.
உங்களை கோக்காமலே வீட்டுக்கு வந்துருச்சு.
ஆமாம், என் மாப்பிள்ளை தான் பிடிச்சிட்டு வந்தான். என் கூடயே ஆட்டுக்குட்டி மாதிரி வரும். கட்டுத்தோலையும் சரி, நான் அது இது ரெண்டும் ஒன்று அண்ணன் தம்பிக்கு மாதிரி. இப்போ அதை பிடிச்சிட்டு வந்துட்டா கட்டிட்டேன். எப்படி வந்துட்டு வந்தாங்கன்னு தெரியல, வந்துட்டு பின்னாடி வந்துட்டார் வீட்டில்.
அதாவது ஏன்னா ஒரு மாடு தான் கட்டுறேன்னு சொன்னீங்க சொல்கிறாப்புல, ரெண்டு மாடு அழைச்சிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், இந்த கா யார் வேணாலும் பிடிக்கலாம், எதுவும் பண்ணாமல். நம்ம கடத்தூரில் இருக்கிறது எல்லாமே யாரையும் முறுக்கணும் பாயணும்லாம் இல்லை, அமைதியாக இருக்கும். அமைதியாக இருக்கிற வரைக்கும் இருக்கும்.